Hello guys, welcome to Vinu Manhwa Recap. அப்புறம் வந்து பார்ட் ஃபார்ட்டி ஃபோர் அதான் கைஸ் பார்க்கணும். பாலன் பேசுகிறோம். சாப்டருக்குள்ளே போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் ஹீரோ வந்து அந்த டஞ்சனுக்குள்ளே வந்து அந்த மைக்கில் வந்து காப்பாற்றிருப்பார்ல, இப்போ அங்கேருந்து அந்த சீன் ஸ்டார்ட் ஆகுது. ஹீரோ வந்துட்டு நான் வந்து ஹோலி நைட் கில்டை பற்றி என்னமோ நினச்சேன், ஆனால் இவங்க வந்து ஒன்றுத்துக்குமே உதவாத உதவாத ஒரு உதவாக்கரையாக இருக்கிறானுங்க. அடைச்சா இவனுங்க எல்லாமே பீப்புள்ஸ் எல்லாருமே வந்து இவங்களை சேவியர் அது இதுன்னு சொல்லி என்னமோ பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களோட ஸ்கில்ஸ் லெவல்ஸ் வந்து இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கா. அதை கேட்டு எல்லாருமே வந்து கடுப்பாயிட்டு இருப்பாங்க. அப்படி கடுப்பாயிட்டு இருக்கும்போது இந்த மொட்டை இருந்துட்டு, ஏய் நீ வந்து என்னை காப்பாற்றிருக்க, அது எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து வெறியாயிட்டு இருப்பான். கூட இன்னொருத்தர் இருந்துட்டு, இந்த மாதிரி ஈஷாக் நீங்கள் வந்து என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியுது, ஆனால் அதுக்கு சொல்கிறதுக்குன்னு ஒரு விதம் இருக்குது, இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்காத, நாங்கள் எல்லாருமே வந்து சேவியர்னு பீப்புள்ஸ் வந்து எங்களை கூப்பிட்றாங்க, உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லும்போது, ஆக்சுவலாக இவங்களோட இவங்களாம் வந்து அந்த கிளான்லேருந்து லோலி மெம்பர்ஸ் மாதிரி அந்த கில்டுலேயே இவங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே மேலே என்ன நடக்குது, என்ன வகையான கேரக்டர்ஸ் அவங்கன்னு இவங்க இந்த கீழே இருக்கிற லோலி பிளேயர்ஸ்க்கு வந்து தெரியாது. அதுக்கப்புறம் ஹீரோ வந்துட்டு வேறு இப்போ என்ன பண்ண சொல்கிற, ஒரு ஒரு பிளானிங் கிடையாது, ஒரு எதுவுமே கிடையாது, ச திறந்த வீட்டில் நாய் நுழையிற மாதிரி வந்திருக்கிறீங்க, ஒரு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா உங்களுக்கு, எப்படி வந்து இந்த ரெட் காப்ளின்ஸ் வந்து போட்டு தள்ளுறது ஒன்றுமே தெரியாமல் வந்திருக்கீங்கன்னு சொல்லும்போது இந்த மைக்கில் இருந்துட்டு, சார் நீங்கள் வந்து என்னை காப்பாற்றுனதுக்கு வந்து நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கேன், ஆனால் நீங்கள் வந்து இப்படி எங்களை ப்ரொவோக் பண்ணாதீங்க, அதுக்காக நீங்கள் வந்து இங்கே வந்திருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், உண்மை தானே அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு, வெல் ஆமாம் நான் வந்து உங்களை ப்ரொவோக் பண்ணுறதுக்கு வரல அப்படின்னு சொல்லும்போது அந்த மொட்டை இருந்துட்டு, நீ இங்கே எதுக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லும்போது, என்னோடய காம்ரேடு வந்து அவன் காலில் வந்து கொஞ்சம் அடிபட்டுருச்சு இந்த மாதிரி டஞ்சன் ரைடில், அதனால் இந்த மைக்கிள் வந்து மேஜிக் தெரியும் கேட்டு அவன் வந்து ஹீல் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவனை வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த மொட்டை இருந்துட்டு, ஓ அப்போ உன்னோட காம்ரேடையும் உன்னை பா உனக்கு வந்து பார்த்துக்க தெரியல, அதுக்குள்ளே வந்து எனக்கு உபதேசம் பண்ண வந்துட்டியா, நீ முதல்ல நீ சொல்கிற எங்களை சொல்கிறேன்னா முதல்ல நீ முதல்ல கரெக்டாக இருறா அப்படின்னு சொல்லி இந்த மொட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த மாதிரி ஹீரோ வந்துட்டு, வெல் அது உண்மை தான், ஆனால் வந்து ஆக்சுவலாக நான் வந்து அவனுக்கு வந்து எந்த கமாண்டுமே கொடுக்கல, அவன் வந்து அவனாக தான் போய் அந்த வேலையை வந்து அவன் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஜின்னை வந்துட்டு, அடச்சா இவன் வந்து என்னை நடிக்க வைக்கிறான், ஆனால் வந்து என்னோடய ப்ரைடு வந்து இப்படியா அவன் வந்து கீழே தள்ளி விடுவான். அதுக்கப்புறம் ஜின்னா வந்துட்டு கடுப்பாயிட்டே வந்து, உண்மைதான் நான் தான் வந்து என்னோடய கேப்டன் சொல்கிறது வந்து கேட்காம உள்ளே போய் பெரியவன் மாதிரி அடித்து கடைசியில் அடி வாங்கிட்டு அப்படின்னு சொல்லும்போது அந்த மேஜ் வந்து இவளை இவனை வந்து ஹீல் பண்ணிகிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் இந்த மொட்டை இருந்துட்டு ஹீரோ கிட்ட வந்து இருந்துட்டு, சரி இப்போ நீ என்ன பண்ணலான்ட்டு இருக்க, உன்னோட காம்ரேடுக்கு வந்து அடிபட்டுருச்சு, நீ வந்து எங்கள் கூட சேர்ந்து வந்து இந்த டஞ்சன் வந்து கிளியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தானே இங்கே வந்திருக்க, அதானே உன்னோட மோட்டிவ் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு உண்மைதான், நான் அந்த மாதிரி வந்து உங்கள் கூட சேர்ந்து இந்த டஞ்சனை கிளியர் பண்ணுறதுக்கு தான் வந்தேன், ஆனால் வந்து நீங்கள் கமாண்ட் பண்ணுற ஸ்கில்ஸு, உன்னோட லீடர்ஷிப்பு, இவனோட ஸ்கில்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இப்படி பண்ணால் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே வந்து பாடம் கட்டிடுவாங்கன்னு இப்போ எனக்கு தோணுது. அதனால் ஒன்று பண்ணலாமே, நீங்கள் வந்து எல்லாருமே வந்து என்னோடய லீடர்ஷிப்புக்கு கீழே வாங்க, நான் சொல்கிறத செய்யுங்க, அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக வந்து இந்த டஞ்சன் கிளியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த மொட்டையிலேருந்து கடுப்பாயிடுவான். கடுப்பாயிட்டு, டேய் இப்படி என்ன சொன்னால் நான் வந்து உங்களுக்கு உனக்கு கீழே வந்து வேலை செய்கிறதா, என்ன வா என்ன நினச்சிட்டு நீ வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இவன் சொல்ல, ஹீரோ வந்துட்டு ஓ இப்போ என்ன நினைக்க சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு சரி உனக்கு வந்து லீடர்ஷிப் ஆகணுன்னா வந்து உன்னோட ஒர்த்தை வந்து ப்ரூஃப் பண்ணு, சும்மா நினச்சோன்னே எல்லாருமே வந்து லீடர்ஷிப் வந்து ஆக முடியாது, நீ வந்து உன் நீ லீடராக வந்து எல்லாத்தையும் வந்து கைட் பண்ணி ஒரு வேலை வந்து கூட்டிகிட்டு போகணும், நீ வந்து உன்னோட ஸ்கில்லை ப்ரூஃப் பண்ணி என் கூட வந்து சண்டைக்கு வாடா அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருக்க. ஹீரோ வந்துட்டு ஓ சண்டைக்கு கூப்பிட்றியா, இது ஒரு வகையில் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ சீனன் கட்டாது கைஸ். இப்போ சீனன் கட்டை டஞ்சனுக்கு வெளியில் வந்து அந்த ஹோல் நைட் கீழே வந்து அந்த ரெட் கலர் ஹேர் தான் வந்து காட்டுறாங்க. அவள் வந்து இந்த நியூஸில் வந்து ஈஷாக்கு வந்து இந்த மாதிரி அந்த நரகத்து நாயவே வந்து போட்டு தள்ளிட்டான், இதை வந்து யாருமே எதிர்பார்க்கல. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அவன் ஃபிஃப்த்து ஃப்ளோர் டஞ்சன் வந்து கிளைம் பண்ணிகிட்டு இருக்கான். ஈ ஈஷாக்கோட க்ரோத் ஸ்பீடு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, இது வந்து அந்த ஹோலி நைட்டோட லெவலுக்கு வந்து ஈக்குவலாக இருக்குன்னு அந்த ஹீரோ பற்றி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கா. இவ வந்துட்டு அதை பார்த்து டென்ஷன் ஆகிட்டு இருப்பா. அப்படி டென்ஷன் ஆகிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற அந்த இம்மோர்டல் கிங் நெக்ரோமன்சர் அவன் வந்துட்டு ஓ ரெட் ஹேர் நீ ஏன் வந்து இந்த மாதிரி டென்ஷன் ஆகிட்டு இருக்க, ஒருவேளை உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கா என்ன, இந்த ஹோலி நைட்டு வேறு இந்த மாதிரி செவன்த் ஃப்ளோரை வேறு கிளியர் பண்ணுறதுக்கு போயிட்டான், இப்போ வந்து நீ மட்டும்தான் வந்து இந்த டெசிஷன்லாம் மேக் பண்ணுறங்காட்டி கொஞ்சம் டிப்ரெஷனாக இருக்கியா, ஏதாவது என்ன கேளு கூச்சப்படாம அப்படின்னு சொல்லும்போது அங்கே இன்னொருத்தர் இருப்பான். அவன் வந்துட்டு டேய் நீ வந்து இந்த மாதிரி ரெட் ஹேர் அவனால தான் வந்து நீ வந்து இந்த ரவுண்ட் டேபிளே வந்து இருக்கிற, நீ வந்து கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசு, இந்த மாதிரி மாஸ்டர் இல்லைன்னா வந்து அவருக்கு அவருக்கு இருக்கிற என்ன பவர் இருக்குதோ அதே மாதிரி அவர் டஞ்சன் இருக்கும்போது அதே பவர் வந்து இந்த ரெட் ஹேர் லேடிக்கும் இருக்குது, அதனால் கொஞ்சம் ஒழுக்கமாக பேசு அப்படின்னு சொல்லும்போது அந்த ரெட் ஹேர் இருந்துட்டு விடு நான் வந்து விடுங்கடா, இந்த மாதிரி நான் வந்து உங்களை வந்து இங்கே சண்டை கட்டுறதுக்கு வந்து நான் இங்கே ஒன்றும் மீட்டிங் வைக்கல, இந்த ஈஷாக்கு அவனோட க்ரோத் ஸ்பீடு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, இவனை ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் அவனும் அங்கே தான் இருப்பான். அவன் வந்துட்டு உண்மைதான், அவனுக்கு வந்து நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை அவன் வந்து அந்த டஞ்சனை கிளியர் பண்ணுவான்னு சொல்லிட்டு, ஆனால் வந்து இவன் ஃபிஃப்த்து ஃப்ளோர் டஞ்சன் போயிருக்கான்னு சொல்லிட்டு ரூமர்ஸ் பரவுது, அது வந்து உண்மையாக அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு அது உண்மைதான். இந்த மாதிரி வந்து நம்மளோட கில்டு மெம்பர்ஸ் வந்து சில பேர் வந்து அங்கே இருக்காங்க, அவங்க வந்து இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து ஈஷாக்கு வந்து இந்த மாதிரி டஞ்சனுக்குள்ளே என்ட்ராகிறது பார்த்தாங்கன்னு சொல்லும்போது சரி இவனை வந்து விட்டுட்டு இருந்தால் வந்து வேலையாகாது, இவனை வந்து நானே போட்டு தள்ளுறேன், அதுக்கான இடத்த வந்து சீக்கிரமாக செலக்ட் பண்ண ரெட் ஹேர் அப்படின்னு சொல்லும்போது ரெட் ஹேர் இருந்துட்டு வெல் இப்போ தான் வந்து எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஏன்னா வந்து ஸ்வாட்ஸ் அந்த ஸ்வாட் மாஸ்டரே வந்து இந்த ஈஷாக்கு வந்து டேரெக்டாக போட்டு தள்ளுறேன்னு சொல்லும்போது எனக்கு வந்து இது பர்ஃபெக்டாக ஃபீல் ஆகுது. சரி அப்படி நீங்கள் வந்து அவனை போ போட்டு தள்ளணும்னா வந்து அவனை வந்து வேறு டஞ்சனில் வச்சு தான் போட்டு தள்ளணும். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களுக்கு இருக்கிற லெவலில் வந்து கீழே இருக்கிற லெவலில் வச்சு போட்டு தள்ள முடியாது. அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரி எஜிப்ட் டஞ்சன், அந்த டஞ்சன் வந்து எது எஜிப்டை பேஸ் பண்ண ஒரு டஞ்சன், இது வந்து ஒரு சிக்ஸ் ஃப்ளோர் டஞ்சன், அங்கே வச்சு நீங்கள் இவனோட கதையை முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அவன் வந்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பான். இப்போ சீனங்கட்டை இருக்குது. சீனங்கட்டை ஹீரோ அந்த மொட்டையில் வந்து சண்டை போட்டுருப்பாங்களே, மொட்டை வந்து படுத்து கிடப்பான். இவன் வந்துட்டு அடைச்சா போய் போய் நான் இப்போ இவ்வளோ ஈஸியாக வந்து தோத்துட்டான், இப்படிக்கும் வந்து அவன் வெறும் கையில் தான் சண்டை கட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜின்னா வந்து இருந்துட்டு மனசுக்குள்ள நினைக்கிறான், உண்மைதான் இந்த மாதிரி நட்டோரியஸான மாஸ்டர் கட்ட வந்து நான் ஏற்கனவே சண்டை போட்டேன், ஆனாலும் உன்னோட ஃபீலிங் என்ன எனக்கு புரியுதுன்னு சொல்லி ஜின்னா நினச்சிட்டு இருக்க ஹீரோ வந்துட்டு ஏய் மொட்டை போதுமா இல்லை இன்னும் சண்டை கட்டணுமா என்ன, சரி இப்போ வந்து உன்னோட ப்ராமிஸ் வந்து நீ காப்பாற்றுவீன்னு நினைக்கிற, என்ன எனக்கு கீழே வந்து வேலை செய்கிறியா அப்படின்னு சொல்லும்போது இப்போ வந்து அங்கே சீனங்கட்டை இருக்குது. அங்கே சீன் கட்டை அந்த மொட்டையை வந்து ஒரு பெரிய கவு கவு மான்ஸ்டர் மாதிரி இருக்கும், நல்லா ஒரு காட்டெருமை மாதிரி. அந்த காட்டெருமை கூட வந்து சண்டை கட்டிகிட்டு இருப்பான். அப்படி சண்டை கட்டிகிட்டு இருக்கும்போது எல்லாருமே வந்துட்டு இந்த மொட்டையை வந்துட்டு நான் மனசுக்குள்ளே நினைப்பான், சே இது வந்து நான் சாதாரணமாக நினச்சேன், ஆனால் இது ரொம்பவுமே வந்து பவர்ஃபுல்லாக இருக்குது, நான் ரொம்ப மணி நேரம் வந்து இந்த மாதிரி ஃபைட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பின்னாடி இருக்கிற அந்த மைக்கிளுங்கிற மேட்ச் வந்து இவனுக்கு வந்து அந்த பஃப் ஸ்கில்லை வந்து இவளோட இவனோட பவர்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி கொடுத்துட்ருப்பா. இவன் வந்து அந்த ஸ்கெல்டனும் வந்து ஹீரோ கொஞ்சம் சப்போர்ட் கணிச்சு வச்சுருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே அப்படி இப்படின்னு மாற்றி அடிக்கிறாங்க. அங்கே இன்னொருத்தர் டபுள் ஸ்வாட் வச்சுட்டு இருந்தாங்க, அவன் போய் சில நேரம் டேமேஜ் பண்ணுறான், இவன் வந்து மேஜிக் யூஸ் பண்ணி அடிக்கிறா. ஆனால் எதுவுமே வந்து அதுக்கிட்ட ஒர்க்கே ஆக மாட்டேங்குது. இவன் வந்து என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த காட்டெருமை வந்து அடிக்கிற போது இவன் வந்து தப்பிக்கல டாஜ் பண்ணலான்னு பார்க்கும்போது இவன் கால் வந்து ஒரு இடத்துல மாட்டிக்கும். இவன் வந்துட்டு அடைச்சா கால் மாட்டிச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்துட்டு அவன் கதை முடிஞ்சுன்னு நினைக்கும் போது ஹீரோ வந்து நடுவில் பூந்து காப்பாற்றிடுவார். காப்பாற்றுனதுக்கப்புறம் அந்த மொட்டைன்ட்டு டே என்னடா பண்ணுற, ஏன்டா என்னை இப்படி தூக்கி வச்சிருக்க, எனக்கு கீழே விட்றா அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு கண்டிப்பாக பிரின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து கீழே போட்டுருவார். போட்டதுக்கப்புறம் ஹீரோ வந்து அந்த காட்டெருமை நோக்கி போக எல்லோரும் வந்துட்டு ஏய் நீ எதுக்குடா அங்கே போகிற, உனக்கு வந்து நீ வந்து பேக்லேருந்து உன்னோட ஸ்கில்லை யூஸ் பண்ணி அடிக்கிறது தான், நீ வந்து என்ன மாதிரி டேங்கர் கிடையாது, உன்னோட லைஃப் வந்து இது மூலமாக டேஞ்சராக டேஞ்சராயிரும், நான் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு வாயை முடுறா முட்டை, சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுனால மட்டுமே வந்து ஒரு லீடர் வந்து குட் லீடர் ஆக மாட்டான், அவன் வந்து அவனோட கான்ஃபிடன்ஸ் வந்து எந்தளவுக்கு சேட்படுத்துகிறானோ அதுதான் வந்து ஒரு பெஸ்ட் லீடர்ஷிப்பு. உண்மையாக டேங்க் எதுக்கு இருக்காங்கன்னா வந்து அவங்க கொஞ்சம் டைமை வந்து வாங்கி கொடுக்குறது தான் இருக்காங்க. அவங்க வந்து ஒன்றும் ஒரு மசில் இருக்கிற சீல்டு கிடையாது. உண்மையிலேயே வந்து என்னால் என்ன பண்ண முடியும்னு நான் காட்டுறேன், வேடிக்கை பாரு அப்படின்னு சொல்லும்போது இப்போ சீனம் கட்டாது. சீனம் கட்ட அந்த டஞ்சனுக்கு வெளில வந்து அந்த மொட்டைங்க எடுத்தால் போகுது. அந்த மொட்டையை வந்துட்டு இந்த மாதிரி காஃபி குடிச்சிட்டு ஓ உன்ன மாதிரி ஒரு லோலி பர்சன் இந்த மாதிரி என்னோட இடத்துல என்ன பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது ஆப்போசிட்டு லோடி லோலி பர்சனா உன்னோட பேச்சுவார்த்தையில் வந்து என்னை கடுப்பு கிளப்புது, நீ என்னை ரொம்பவுமே கேவலப்படுத்திகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஆப்போசிட்டில் பார்த்தா அவன் வந்து டிராகன் ஸ்லேயர் ஹீரோ வந்து அந்த குட்டி பேபி டிராகன் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி விட்றான். அந்த டிராகன் ஸ்லேயர் வந்து ஆப்போசிட்ல நின்றுருப்பான். இப்போ ரெண்டு பேருமே வந்து கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருக்க இதோடய இந்த பாட்டு முடியுது guys. Well guys, like and share subscribe பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சொல்கிறீங்க நார்த்தன் அந்த லெஜண்டரி அதெல்லாம் கொஞ்சம் ஹண்ட்ரட் சாப்டர்ஸ்க்கு மேலே இருக்குது கைஸ். நான் இப்போது அந்த ஆப்ஷன்ஸில் வச்சுருக்கேன்ல, கமெண்ட்டில் அந்த கம்யூனிட்டியில் வச்சுக்கிறது எல்லாமே வந்து ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸில் வந்து முடிகிற மான்வாக தான் வச்சுருப்பேன். நான் லைனாக ஒரு சிக்ஸ் செவன் ஈஸியாக வந்து ஒரு த்ரீ மந்த்ஸில் ஒரு ஏழு மான்வா வந்து கவர் ஆயிருங்க கைஸ் நான் போடுறது எல்லாமே. அது மாதிரி ஒரு ஸ்மால் சாப்டர் இருக்கிறதா பார்த்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நார்த்தன் பிளேட் போடலாம், அது வந்து எனக்கும் ஃபேவரட்டான ஸ்டோரி தான். ஆனால் அது கொஞ்சம் ஜாஸ்தியாக போகும் கைஸ், ரொம்ப டைம் எடுத்துக்கும். அது ஒரு ஒன் மந்த் ஆயிருங்க கைஸ் கம்ப்ளீட்டாக இருக்குது. அதனால தான் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் நிச்சயமாக போடுவேன். ஒரு டென் கே சப்ஸ்கிரைபர் ரீச் ஆனதுக்கப்புறம் வந்து த்ரீ வீடியோஸ் டெய்லி அப்ளை பண்ணுற மாதிரி நான் வந்து ஒரு ஐடியாவில் யோசிச்சு வச்சுருக்கேன் கைஸ். வெல் கைஸ், நம்ம அதை வந்து நீ வர வர நாளில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸே பண்ணிட்டு போகலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து டென் கே ரீச் ஆச்சுன்னா நான் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு த்ரீ வீடியோஸ் அப்படி வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகலான்ட்டு இருக்கேன் கைஸ். ஓகே கைஸ், நம்ம நெக்ஸ்ட் வீட்டில் வீடியோவில் பார்க்குறதுக்கு பை கைஸ்.